நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க தன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயும், இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர்.
பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தின் அரசியல் விடுதலைக்கு பெரும் படைகட்டி நாம் தமிழர் என்ற ஒரு அரசியலை தமிழ் தேசிய இனத்துக்கும் தமிழர் நாட்டுக்கும் அடையாளப்படுத்திய அண்ணன் செந்தமிழன் சீமானின் கும்பகோணத்தின் சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்கக்கூடிய தம்பி ஆனந்த் அவர்களை முன்னிறுத்திய ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசு என்ற பொதுக்கூட்டத்தை எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் மாநில, மண்டல, தொகுதி, நகர, ஊராட்சி கிளை பொறுப்பாளர் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும். ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசு என்பதை விட தமிழர்களுக்கு அத்தியாவசிய தேவை ஒன்று இருக்கிறது. அதுதான் நாம் தமிழர் கட்சி மேடைதோறும் நாங்கள் அதை தான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றே ஒன்றுதான் இன்றைய அவசரகால தேவை தமிழர்களுக்கு, மான உணர்வும் இன உணர்வும் மட்டும்தான் தேவை. இந்த மான உணர்வும் இன உணர்வும் இருந்தால் தமிழன் தமிழ்நாட்டை ஆளலாம். அதற்கு இந்த இனத்திற்கு ஒரு மாண்பு வேண்டும். அந்த மாண்பு அந்த இனத்தின் பெருமைமிகு வரலாற்றிலிருந்து வர வேண்டும்.
இந்திய நிலப்பரப்பிலே ஒரு மாநிலத்தின் தாய்மொழியையோ அந்த மாநிலத்தின் மக்களையோ அவதூறாக, அசிங்கமாக, காட்டு மிராண்டிகளாக, திருடர்களாக சித்தரித்து ஒரு திரைப்படம் வந்திருந்தால் அந்த மாநிலமே பற்றி எரிந்திருக்கும், தீக்காடாயிருக்கும், தியேட்டர்கள் கொளுத்தப்பட்டிருக்கும். அந்த படத்தில் நடித்த அத்தனை பேருக்கும் கண்டன குரல்கள் அந்த வீதி எங்கும் அந்த மாநிலம் எங்கும் நடந்திருக்கும். அப்படி ஒண்ணு நடந்திருக்கு இந்த மாநிலத்திலே. கிங்டம் என்ற ஒரு படத்தை ஆந்திராவில் இருந்து நடிக்கக்கூடிய நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் பெருமைமிகு தமிழ் தேசிய இனத்தின் அடையாளத்தை அழித்து அவர்களை கொடூரமானவர்களாக சித்தரிக்கக்கூடிய படத்தை இங்கே வெளியிட்ட பிறகும் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியை தாண்டி ஒருவர் இங்கு பேசவில்லை. எங்கள் ஐயா மணியரசன் ஐயா பேசினார்கள். தமிழ் தேசிய அரசியலை பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் பேசினார்கள். அரசியலிலே வலிமைற்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எங்களை தாண்டி எந்த ஒரு பொது கட்சி தலைவனும் திரை வெளிச்சத்திலே நாளை ஆட்சியை நான் பிடிப்பேன் என்று கனவு காணக்கூடிய ஐயா விஜய் அவர்களும் கூட இதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை, வரவில்லை. எவ்வளவு கேடு கட்டத்தினம்! உன்னை அல்லப்பா, உன் பெத்தை தா உன் உன் தாய்க்கு மேலான ஒரு மொழி. தாயை பழித்தவனை எவன் தடுத்தாலும் விடாதே, தாய் மொழியை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதே என்று புரட்சி முழக்கமிட்ட பாரதிதாசன் மண் இது. எம் இனத்தை தவறாக காட்டிய அந்த படம் தமிழ்நாட்டில் ஓடுகிறது என்றால், அது அனுமதிக்கப்படுகிறது என்றால், இந்த திருட்டு திராவிடம் காரணம், அதன் கருத்தியல் காரணம். இந்த திமுகவின் நிலத்திலிருந்து ஒழிக்காத வரை தமிழர்களுக்கென்று வரலாறும் இல்லை, எழுச்சியும் இல்லை, விடுதலையும் இல்லை, விடியலும் இல்லை. இதை அப்புறப்படுத்துறதுக்கு தான் படித்த பிள்ளைகள் அரசியல் களத்தில் இருக்கிறோம். எதிர்கால இந்தியாவை வகுப்பறை தீர்மானிக்கிறது என்கிறார்கள். எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்கக்கூடிய வகுப்பறையில் கற்பித்து தராத கல்வியை நாம் தமிழர் கட்சி பொது மேடை எங்கும் கற்பித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் சூழலியல் அரசியல். தமிழர் இன மாண்புக்கான அரசியல் அதுதான். இங்கு எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல். அன்பான உறவுகளே, பிறப்பு முதல் இறப்பு வரை ஒருவனுக்கு அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் படிச்ச பிள்ளை கையில இருக்கணும், நேர்மையானவன் கையில இருக்கணும், அறம் சார்ந்த கையில இருக்க வேண்டும் தான் நாம் தமிழர் கட்சி விரும்புகிறது. அதற்கு வேண்டும் நாம் தமிழர் அரசியல். Politics is master of the science என்பான் அரிஸ்டாட்டில். அரசியலே அறிவியலின் தந்தை என்பான். அரிசி விலை, உப்பு விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், சுங்க கட்டணம், சாலை கட்டணம், கல்வி கட்டணம், மருத்துவ கட்டணம், அத்தனை கட்டணங்களையும் ஏற்றி இறக்குவது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் படிச்ச புள்ள கையில இருக்கு. நாங்க வந்திருக்கிறோம். இதற்கு வேணும் நாம் தமிழர் அரசியல். அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பொழுது கர்நாடக அரசின் வேலை கன்னடர்களுக்கு என்ற சட்டம் இருந்தது. ஆந்திர அரசின் வேலை ஆந்திர மக்களுக்கு தெலுங்குகளுக்கு சட்டம் ஏற்றினான். கேரள நாட்டிலே அந்த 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 மாநிலத்தின் அரசு வேலை அந்த மாநில மக்களுக்கு என்று சட்டம் ஏற்றினான். அன்னை தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் இல்லை. தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று சட்டம் போடுவதற்கு வேண்டுமப்பா நாம் தமிழர் அரசும் அதன் ஆட்சியும். மானங்கெட்ட ஒரு இனம் இது, ஈனங்கெட்ட இனம். தமிழனை எவ்வளவு கேவலமா பேசினாலும் அவனுக்கு சூடு சொரணை வராது, குனிய வச்சு குத்துனாலும் வராது. ஆனா அவனுக்கு எங்க வலிக்கும்னா அவன் சாதிய பேசணும், அவன் சார்ந்திருக்க மதத்தை பேசணும், அப்பதான் வலிக்கும். எல்லா மாநிலத்திலையும் மொழி உணர்வு இருக்கப்பா, இன உணர்வு இருக்கு. இந்த ஈன பைய தமிழ்நாட்டில் தான் சாதிய உணர்வு மத உணர்வு மேலோங்கி இருக்கு. அதை கொன்று அழித்து விட்டு அதன் மேலே தான் சீமான் ஆட்சி அதிகாரம் அமரும். நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு என்ன கொடுமை நடந்தாலும் முட்டு கொடுத்து முழங்கால் வலிக்க பேசக்கூடிய ஒரு அண்ணன் இருக்கிறார் ஒரு கட்சியில். சீமான் அண்ணன் எங்களுக்கு இட்ட கட்டளை, ஒரு பொழுதும் அண்ணன்மார் இருவரையும் சாதிகளுக்கு கட்சி நடத்தக்கூடிய அண்ணன்மார் இருவரையும் நீ பேசிவிடாதே. ஏன் பேசிவிடாதே? கடுமையான விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சி. பனை ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தினால் கல் ஒரு உணவுப் பொருள், அது போதைப் பொருள் அல்ல, அது மது அல்ல, எங்கள் வழக்கம், எங்களது கலாச்சாரம், எங்களது பண்பாடு என்று அந்த பனை மரத்தில் ஏறினால் சீமான் சாதி அரசியல் செய்கிறார், குடி அரசியல் செய்கிறார். ஒருவன் கத்துகிறான். மேய்ச்சல் நிலம் வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட மேய்ச்சல் நிலங்களை இந்த திருட்டு திராவிட அரசு ஐம்பது ஆண்டுகளை சுருட்டி விட்டது. ஐம்பது லட்சம் கால்நடைகள் மட்டும் இருக்கிறது டெல்டா மாவட்டத்தில். இருபத்தி எட்டு லட்சம் ஏக்கர் பாசன பகுதி இருக்கிறது. இதற்கெல்லாம் சுழற்சியில் வரக்கூடிய எக்காலஜி பிரகாரம் இங்கே ஆடு மாடுகள் மேய்வதற்கு மேய்ச்சல் நிலம் வேண்டும். அந்த மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுப்பதற்கும் நாட்டு மாடுகளை பாதுகாப்பதற்கும் சீமான் ஒரு போராட்டம் நடத்தினால் அவன் சாதி அரசியல் செய்கிறான், கோணார்களுக்கு அரசியல் செய்கிறான், இடையர்களுக்கு அரசியல் செய்கிறான், பனையேறினால் நாடார்களுக்கு அரசியல் செய்கிறான், நாடார்களுக்கு அரசியல் செய்கிறான். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூலி கிடைக்கும், ரெண்டு நாள் எடுக்கும். ஒரு புடவை நெசவு செய்தால், நூலை நெசவு செய்தால் அதை புடவையாக மாற்றுவதற்கு இரண்டு நாள் எடுக்கும். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூலி. அந்த கூலியை வைத்து ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியாது. தமிழரின் பூர்வீக தொழில் தொல்குடி தொழில்.
பருத்தியிலே ஆடை தயாரிக்கக்கூடிய நெசவாளர்கள் என்று சாகுறான், கஞ்சி தொட்டி திறக்கிறான், வறுமையில கிடக்குது அந்த குடும்பம். நெசவாளர்களுக்கு நெசவை மீட்டெடுத்து போராட்டம் நடத்தினால் இவன் கேட்கிறான், முதலியார்களுக்கு சீமான் குடியரசியல் செய்கிறாரா சாதி அரசியல் செய்கிறாரா என்று. எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் அந்த குலத்தொழில் இதை குலத்தொழிலுங்கிறிய, யோ வன்னியரசு உனக்கு என்ன குலத்தொழில்? எவன் எதை சொன்னாலும் குலத்தொழில் குலத்தொழில். அடங்க மறு அத்து மீறி திமிரியலு திரும்ப போய் கோபாலபுர வாசல்ல குப்பரப்படு. இது உங்கள் நிலைப்பாடு. எங்க அண்ணன் பேசக்கூடாதுன்னு இருக்காரு. வெளியில உள்ள உள்ள பாம்பு அடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள உள்ள தேள் அடிக்கணும். அண்ணன் பழனி பாபா பேச முடியல. ஏன் தொடர்ச்சியா திராவிட உன்னை ஏவிக்கிட்டே இருக்கிறான். அண்ணன் திருமாவையும் விடுதலை சிறுத்தை கட்சியும் தொடர்ச்சியாக சீமானை விமர்சனம் பண்றதற்காக ஏவி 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 விடுகிறார்கள். வேட்டை நாய்களை போல அவர்கள் எங்கள் மீது பாய்கிறார்கள். திருப்பி நாங்கள் பேசினால், திருப்பி அடித்தால் திராவிடம் செய்ததை செய்து விடாது என்ற அச்சம் நாம் தமிழர் எங்களுக்கு. விடுதலை சிறுத்தை வெர்சஸ் நாம் தமிழர் என்று அவன் பரப்ப மாட்டான். நாம் தமிழர் வெர்சஸ் பறையர் என்று திருப்பிடுவான் என்ற அச்சத்தின் காரணமாக உங்களை தொடாமல் இருக்கிறோம் என்று மறந்து விடாதீர்கள். அதற்கு தான் அச்சம், அவன் திருப்பிடுவான். அந்தந்த சாதிகளுக்கு கட்சி வச்சு தமிழ்நாடு முழுக்க அறுபத்தி நாலு சாதிகளுக்கு கட்சி வைத்து ஆரம்பிச்சிருக்கிறான். அத்தனை கட்சி சாதிய தலைவர்கள் எம்மை நோக்கி திரும்பி எம்மை நோக்கி பேசுகிறார்கள். நாங்கள் பதிலடி கொடுத்தால் அவன் அப்படியே திருப்பி விடுவான். இதுதான் திருட்டு திராவிடம் இந்த மண்ணிலே செய்தது. எவ்வளவு கொழுப்பு இருக்கும். தமிழ்நாடு முழுக்க மொத்தமே ஒரு ஆறாயிரம் குடும்பம் தான். தமிழ்நாடு முழுக்க மொத்தம் ஆறாயிரம் குடும்பம். கருணாநிதி குடும்பம், இசை வேளாளர் என்கிற குடும்பம், தெலுங்கு சின்ன மேளமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு அப்புறம் மாறிய இசை வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஐயா கருணாநிதி மகன். இந்த குடும்பம் வெறும் ஆறாயிரம் குடும்பம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. ஒரு கோடி பறையர், ஒரு கோடி படையாச்சி, ஒரு கோடி முக்குலத்தோர், ஒரு கோடி கவுண்டன் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை அவன் கையில் கொடுத்து விட்டு. எப்பொழுது நீ இணைவாய்? சாதி கடந்து மதம் கடந்து நீ இணையும் பொழுதுதான் ஆட்சி அதிகாரம் கைக்கு வரும். தமிழர்களுக்கு முதல் தேவையே ஒற்றுமை. விடுதலையின் முதல் படி விழிப்புணர்வு என்கிறான். விதல் விடுதலையின் முதல் படி விழிப்புணர்வு. மக்களிடம் செல், மக்களிடம் இரு, மக்களிடம் படி என்கிறான் மாவோ. அதுபோல்தான் மக்களுக்கான அரசியலை இந்த நிலத்தில் தமிழர் மண்ணில் தொடர்ச்சியாக முன்னெடுத்து செய்து கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி.
தமிழர் நலனுக்கு ஒரு கட்சி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அடித்தால் ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை சமூகமாக கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை கை நீட்டினால் அந்த கையை வெட்டக்கூடிய இடத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் நிறுத்தியது நாம் தமிழர் கட்சி. மான உணர்வு இன உணர்வும் தமிழர்களுக்கு ஊட்டப்படுவதற்காக இந்த கட்சிக்கு நீங்கள் வர வேண்டும். செத்து போன செல்லரிச்சு போன செராசு காப்பிகளா இருக்கு தமிழன் செல். இந்த ஆர்என்ஏ டிஎன்ஏ புதுப்பிக்கணும். அதுக்கு உங்களுக்கு மான உணர்வும் இன உணர்வு வேணும். அது எந்த கூடாரத்துக்கு போனாலும் அது கிடைக்காது நாம் தமிழர் கட்சியை தாண்டி. இந்த திரைப்படத்தை இன்ன வரைக்கும் தடையிடல. இதுக்கு முன்னாடி ஒரு திரைப்படம் வந்துச்சு, இங்க விட்டானுங்க. கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படம். இஸ்லாமியர்களை முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை எதிராக சித்தரித்த ஒரு படம். கேரளாவிலே நாற்பதாயிரம் பெண்களை இஸ்லாமியர்கள் கடத்தி விட்டார்கள். அந்த படத்தை பார்த்தா இஸ்லாமியர்களுக்கு எதிரான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அந்த படத்தை சிறுபான்மையின் பாதுகாவலன், சிறுபான்மையின் செருப்பு விளக்கமாறு என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் திமுக அரசு அன்றைய முன்னாள் டிஜிபி ஐயா காவல்துறையின் தலைவர் சைலேந்திர பாபு வைத்து தமிழ்நாடு முழுக்கும் கேரள ஸ்டோரி என்ற படத்தை திரைத்தது இந்த திருட்டு திராவிடம். தமிழ் சமூகத்துக்கு எதெல்லாம் எதெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு எதெல்லாம் எதிர்ப்பாக வருகிறதோ, எதெல்லாம் தமிழ் சமூகத்தை அழிக்க வருகிறதோ அதையெல்லாம் ஆதரவு கரம் நீட்டி அதை அதிகாரத்தில் பரப்பக்கூடியதுதான் திருட்டு திராவிடம். விடுபட வேண்டும். இது ஒரு வாழ்வியல். நாங்கள் பேசுவது எங்களுக்கானது அல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் சொன்னதுதான், இது வகுப்பற கல்வி அல்ல, வாழ்க்கைக்கான கல்வியை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சாயங்கால மேடைதோறும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்குன்னு அக்கறை, எங்களுக்குன்னு கவலை. இன்ற இன்னும் பத்து மாதம் இருக்கு தேர்தலுக்கு. கும்பகோணத்தின் சட்டத்தரணி என் ஆரூர் தம்பி, எனக்கும் பர்சனல் வழக்கறிஞர் அவன் தான், என் கல்லூரிக்கு அவன் தான் வழக்கறிஞர். என் தம்பி ஆனந்த் தான். பத்து மாசத்துக்கு முன்னாடி இங்க அவனுக்கு நாங்க ஏன் வேலை செய்யணும்? வழி இல்லை. மக்களிடம் செல், மக்களை படி, மக்களோட இரு, மக்களுக்கான அரசியல் செய் என்ற மாவோவின் தத்துவத்துக்கேற்ப மக்களோட பயணிக்கிறோம். பத்து மாசத்துல இந்த கும்பகோணத்தில் உள்ள அத்தனை பேரையும் குறைந்து ஐந்து முறை நாங்கள் சந்திக்கணும். உங்களிடத்தில் நாங்கள் பிச்சை கேட்கணும். ஐயோ அம்மா, உங்கள் வீட்டு வாசல் வந்து இருக்கிறோம், ஏறு விவசாய சின்னத்தோடு வந்து இருக்கிறோம், பன்னெடுங்காலமா அடிமைப்பட்டு கிடக்கும் ஒரு தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக வந்து இருக்கிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் குடித்த தலைமுறை குடித்த குடித்த குடிகார தலைமுறைகளாக இல்லாமல் படித்த தலைமுறை பிள்ளைகளாக வருவதற்காக வாக்கு பிச்சை கேட்டு இருக்கிறோம். சூழலில் அரசியல் செய்வதற்கு வாக்கு பிச்சை கேட்டு இருக்கிறோம் என்று உங்கள் வீட்டு வாசலில் வாக்கு பிச்சை கேட்டு வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த பிச்சை எங்களுக்கானதல்ல, அந்த பிச்சை எங்களுக்கான அல்ல. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்க்கை உருவாக்கி கொடுப்பதற்காக அந்த பிச்சையை நாங்கள் ஏந்துகிறோம்.
திரும்ப திரும்ப உங்களிடம் நாங்கள் வருகிறோம். இந்த திருட்டு திராவிட அரசியல், இந்த சூழ்ச்சிகள் இருந்து விடுபட்டப்பட்ட ஒரு சமூகமாக நீங்கள் மாற வேண்டும். எந்த வரலாறும் இல்லை இந்த சமூகத்துக்கு, ஏதும் இல்லை, ஏதுமற்ற ஒரு அனாதை சமூகம் இது. நாலு லட்சம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கியிருக்கான். டே எவ்ரிடே எண்பத்தேழு கோடி ரூபா பிளஸ் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா, ஏறக்குறைய எண்பத்தெட்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வட்டி மட்டும் கட்டுது. வட்டி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் உன் தலையில தான். உனக்கு என்ன? அந்த தேர்தல் நேரத்தில் நான் பாருங்க, வெல்லாம் நாயா பையன் என் தம்பி அலைய போறான், செக்க செவேர்னு இருக்கிறவன் சென்டினல் ஐலாண்ட்ல தீவுலன்னு வந்த மாதிரி மாறுவான். தேர்தலுக்கு அப்புறம் வருவான். அது துரதிருஷ்டம் பாருங்க. இங்க மொழி சிறுபான்மையா இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா சமூகத்தோட அடையாளம் தம்பி ஆனந்த். சௌராஷ்டிரா சமூகத்தின் அடையாளம் அவன். ஆனா துரதிருஷ்டம், அவன் சமூகத்திலன்னு அவனுக்கு ஒரு வாக்கு கூட போட்டுற மாட்டாங்க, சத்தியம் பண்ணி நிக்கிறாங்க. அறுபதனாயிரம் வாக்கு இருக்கு அவன் சமூகத்தின் வாக்கு. ஒரு தேசிய இனத்தின் மகன், சௌராஷ்டிரா என்ற ஒரு தேசிய இனத்தின் மகனுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், அரசியல் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று சீமான் அவன் அடையாளப்படுத்துகிறான். சீமானின் தமிழ், சீமானின் கட்டள தளபதியை தம்பி அவன். எங்களை போய் சாதி பார்த்து நிறுத்தணுங்கிற, இனம் பார்த்து நிறுத்த மாட்டாடா. அந்தந்த சாதிகளுக்கு அந்தந்த இனத்துக்கு அதன் விகிதாச்சாரப்படி பிரதிநிதித்துவப்படி நாங்கள் அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறோம். ஒன்ன மாதிரி இல்லை. இது எல்லா சிக்கலுக்கும் எது காரணம் அப்படின்னு பார்த்தா மக்கள் நாம் தான். எல்லா சிக்கலுக்கும் இந்தியாவில் இந்தி இந்தியாக்குள்ள எங்கெல்லாம் நாசகர திட்டங்கள், உலகில் எங்கெல்லாம் நாசகர திட்டங்கள் ஏங்குறதோ அந்த நாசகர திட்டத்துக்கு பின்னால் அமெரிக்கா என்ற ஒரு நாடு இருக்கும். என் தங்க கார்த்திகா தான் சொன்னுச்சு, தமிழ்நாட்டில் எதெல்லாம் நாசகர திட்டம் தமிழர் நிலத்துக்கும் தமிழர் வாழ்வுக்கும் தமிழர் நலத்துக்கு எதெல்லாம் எதிரான இருக்கிறதோ, எதெல்லாம் தமிழர் நிலத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் வேர் தேடி சென்றால் அது கோபாலபுரத்தின் தலைவாசலை தட்டும். அவன் காலத்தில் தான் அத்தனை தமிழர் உரிமையும் பறிக்கப்பட்டது. இவன் காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இவன் பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறை மந்திரியாக அமைச்சராக இருக்கும் போதுதான் காவிரி உரிமை எனக்கு பறிபோகுது. என் தங்கச்சி சொன்னால எழுநூத்தி நாற்பத்தி ஏழு டிஎம்சி வந்தது. இன்னைக்கு நூத்தி நூத்தி எழுபத்தி ஏழு சம்திங் தான் வருது. அதுவும் இப்ப திறந்து விடுறான், முப்பத்தஞ்சு டிஎம்சி திறந்து விடுறாங்களாம். திறந்து விடல, உபரி நீர் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஓவர்ஃபுல் ஆகி வருது. வடிகால் தான். உனக்கு அவன் எழுதுனது தரல. எல்லா உரிமையும் இழந்த ஒரு சமூகம். எல்லா மாநிலத்திலும் சிபிஎஸ்சி டுவெல்த் வரைக்கும் தமிழ் அந்தந்த மாநிலத்தோட தாய்மொழி கட்டாயம். தெலுங்கானாவுல சிபிஎஸ்சில தெலுங்கு கட்டாயம், ஆந்திராவுல தெலுங்கு கட்டாயம், கர்நாடகாவுல கன்னடம் கட்டாயம், கேரளாவுல மலையாளம் கட்டாயம். இங்க அப்படி ஒரு சட்டத்தை போடுங்க மிஸ்டர் ஸ்டாலின்.
ஏற்கனவே ரெண்டு மாநிலம் இருக்கு, தெலுங்கானா இருக்கு, ஆந்திரா இருக்கு. மூணாவது தமிழ்நாடா மாத்திரதீங்க. சொர்ணேற்ற ஒரு சமூகம், அதுதான் இங்க சிக்கல். இந்த நிலைமை மாறணும்னா தமிழ் சமூகமா நம்ம ஒன்றிணையணும். ஒரு அரசியல் பயணத்தை தேர்ந்தெடுத்து நாங்கள் பயணிக்கிறோம். இந்த பிள்ளைகள் பேசுவதை கவனிங்கள், கேளுங்கள். சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், நேர்மையின் பக்கம் நிற்கிறோம், அறத்தின் பக்கம் நிற்கிறோம். படித்தவர்கள், பண்பாளர்கள், நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும் நீங்கள் அழைத்தீர்கள். இதோ வந்து இருக்கிறோம் உங்கள் பிள்ளைகள். ஒரு தூய அரசியலை இந்த மண்ணிலிருந்து கட்டி எழுப்ப வேண்டும் என்ற பெருத்த கனவோடு நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு கோடி கனவுகள் இருக்கு எங்களுக்கு. அந்த ஆகச்சிறந்த கனவை அடைவதற்காக தான் இந்த பிள்ளைகள் வீதிதோறும் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் பயிற்சி வகுப்பரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல் வகுப்பு எடுத்துக் கொண்டு இருக்கிறோம். ஒரு முறை பாருங்கள் எங்கள் அரசியலை. யார் வாழ்க யார் ஒழுகு என்ற கோஷம் கிடையாது. காலிலே விழுற கலாச்சாரம் கிடையாது. மாலை போடுதல், வெடிவெடுத்தல் எந்த கேடுகெட்ட அனாச்சாரம் கிடையாது. ஒழுக்கத்துடன் இராணுவ இராணுவ மரியாதையுடன் ஒரு உறுதிமொழி எடுத்து அவர்கள் பேச்சை தொடங்குவார்கள், கண்ணியமாக பேசுவார்கள். அறிவார்ந்த சமூகத்தின் மக்கள் நாங்கள். அரசியலை நாங்கள் வாழ்வியலாக பார்க்கிறோம். அரசியலை கடவுளுக்கு நிகரான மெய்யியலுக்கு இணையாக நாங்கள் பார்க்கிறோம். அரசியல் தான் அத்தனை தீர்மானிக்க என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் என்கிறார். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை கேட்டுதான் இந்த பிள்ளைகள் உங்களிடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த ஆட்சி அதிகாரத்தை எங்கள் கையில் தந்து பாருங்கள், தமிழ்நாடு தலைகீழ் மாற்றத்தை சந்திக்கும். ரெண்டு குழந்தை உங்கள்கிட்ட எங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க? ஜிஎஸ்கே வேலம்மாள் ரெண்டு லட்ச ரூபா வேணும். வருஷத்துக்கு ரெண்டு குழந்தைக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா வேணும். சரியான கல்வி, தரமான கல்வி. அரசு பள்ளிக்கூடம் இருக்கே, அதில் கொண்டு போய் சேரு. அரசு பள்ளிக்கூடத்துல என்ன இருக்கும்? நூலகம் இருக்காது, ஆய்வகம் இருக்காது, வகுப்பறை இருக்காது, மின்விசிறி இருக்காது, கரும்பலகை இருக்காது, எதுவும் இருக்காது, கழிப்பறையும் இருக்காது. நான் சொல்லவில்லை, பதினோராயிரம் பள்ளிக்கூடத்தில் கழிப்பறை அடிப்படை வசதி இல்லை என்று அரசு சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. என்ன பண்ணோம்? போய் எங்க போட்டு பொம்பளை பிள்ளை என்ன பண்ணோம்? எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவோம்? காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்காம பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர பிள்ளைகள் பதினோராயிரம் பள்ளிக்கூடத்தில் இருக்க. அன்பான உறவுகளே, காலை சாப்பாடை சாப்பிட்டு தண்ணி குடித்தால் பிள்ளைக்கு சிறுநீர் வரும், கழிப்பதற்கு இடமில்லை. மதிய வேளையும் அவள் சாப்பிடுவாள், மதியமும் அவள் நீர் அருந்த மாட்டாள், திரும்ப இருப்பாள். திருப்பி வீட்டுக்கு நாலு மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு அஞ்சு மணிக்கு வந்துதான் அந்த பொம்பளை புள்ள சிறுநீர் கழிக்க வேண்டும். அந்த அவல நிலையில் பதினோராயிரம் பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்கள் என்ன என்றால், நான் ஆண்ட சாதி, நான் பேண்ட சாதி, என் சாதிக்கு மூளை பெறுது, உன் சாதிக்கு மூளை சிறிது என்று சண்டை போட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நிலை மாற வேண்டும். அது ஒரு மானங்கட்ட பொழப்பு. ஆண்ட சாதி அப்படின்னு சொல்லி செருப்பை கழட்டி, பிஞ்ச செருப்பை கழட்டி நானே அடிப்பேன் வரலாறு படிச்சனால. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு அதோட முடிஞ்சு. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சோட முடிஞ்சிச்சு சோழ சாம்ராஜ்யம் முடிஞ்சிச்சு. கடைசியா இறுதி போர் சோழ மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் இந்த கும்பகோணத்து பக்கத்தில் உள்ள திருப்பரம்புயத்தில் தான் நடந்தது கடைசி போர். எங்களை வீழ்த்தினான், எங்கள் நிலத்தை அழித்தான், எல்லை உழுதான், கழுதை விட்டான், சென்றான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உன்னை ஆண்டது பூரா விஜயநகர தெலுங்கம்பா. என்ன உனக்கு பெருமை? என்ன உனக்கு பெருமை? என்ன ஏ பைத்தியம், நீ தமிழ்நாட்டு முதலமைச்சரா வர முடியாது தனிச்சு நின்றா. ஒரு கோடி பறையர் நாங்கள் சேர்ந்து அண்ணன் திருமாவுக்கு வாக்களிக்கிறோம், வர முடியாது. ஒரு கோடி படையாட்சி வன்னியர் நாங்கள் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்கிறோம், ஒரு முதலமைச்சர் வர வேண்டும், முடியாது. ஒரு கோடி முக்குலத்தோர் நாங்கள் வாக்களிக்கிறோம், ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஒருவனை நாங்கள் கொண்டு முதலமைச்சர், முடியாது. நாம் அனைவரும் சேர்ந்தால் தமிழர் உன் முதலமைச்சராக வருவான், அதற்கு சாத்தியம் இருக்கிறது. உங்கள் வலிமையை உணர்ந்து இந்த அரசியல் களத்திலே வாருங்கள். இந்த மண்ணுக்கு இன்றைய தேவை நாம் தமிழர் அரசியலும் அதன் ஆட்சியும் அதிகாரம்தான். அந்த ஆட்சி அதிகாரத்தை கேட்ட பிள்ளைகளாக கும்பகோணத்தின் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் நிறுத்தியிருக்கிற என் தம்பி ஆனந்த், நீங்கள் எப்பொழுது கூப்பிட்டாலும் உங்களுக்கு வருவான். உங்களோடு பயணிக்கக்கூடிய பிள்ளைகள் படித்தவன், பண்பானவன், இவனுக்கு உங்கள் வாக்கை கொடுத்து உங்களின் ஆகச் சிறந்த பிரதிநிதி கும்பகோணத்தின் மக்கள் நாங்கள் நேர்மையான அறம் சார்ந்த ஒருவனை தான் எங்கள் உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்ற பெருமிதத்தோடும் திமிரோடும் நீங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.